Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆட்டு ஈரல் ஃப்ரை தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சமாக வந்து ஆட்டு ஈரல் எடுத்து நல்லா வந்து கட் பண்ணிவிட்டு மேலே ஒரு லேயர் மாதிரி தோல் இருக்கும், அதை உரிச்சிட்டு கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை எப்படி இப்போ செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் நல்லா நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் ஒரு மூணு பெரிய வெங்காயம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு அரை கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு இது இந்த அளவு சால்ட்டு போதும். இந்த பொரியலுக்கு ஏற்ற சால்ட் வந்து நான் சேர்த்துட்டேன். இப்போவே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை ஆயிருக்கு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டூ செகண்ட் நல்லா வதக்கிட்டு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மூணு தக்காளி வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட சேர்த்து அந்த ஈரலையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் வந்து தக்காளி போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த ஈரலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ உப்பு காரம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு மஞ்சள் பொடி கால் ஸ்பூனு, உப்பு நம்ம ஏற்கனவே சேர்த்தாச்சு. மஞ்சள் பொடி மிளகா பொடி எல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூனு, மொ மிளகா பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகு பொடியும் நம்ம சேர்க்க போகிறோம், அதுக்காக. இது வந்து மிளகு பொடி. மிளகு பொடின்றது ரசப்பொடி தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம கிட்ட மசாலா ஐட்டம்லாம் கூட நான் இப்போ சேல் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் எந்த மசாலானாலும் ஆர்டர் கொடுத்தீங்க நான் கொரியரில் கூட உங்களுக்கு போடுறேன். இது ரசப்பொடி. ஏற்கனவே நம்ம வீடியோவில் ரசப்பொடி கரம் மசாலா எல்லாமே போட்டிருக்கேன்.
தெரியாதவங்க பார்த்தது வேணாலும் செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை செய்ய முடியாதவங்க என்கிட்ட வந்து இந்த இதுலேயே கூட ரிப்ளை போடுங்க. கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு மசாலா வந்து உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் போடுறேன். இது நம்ம சேனலில் போட்ட ஹோம்மேட் கரம் மசாலா தான். இதையும் கொஞ்சம் சேர்த்துட்டு லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சிக்கலாம். இதில் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய ஃபோன் நம்பரையும் கொடுக்குறேன். நீங்கள் ஃபோன் பண்ணி கூட ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மளுடைய மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து எல்லா வகையான மசாலா ஐட்டம்ஸும் நான் கிடைக்குது. இப்போ சிறுதானிய அடமாவு, இன்ஸ்டன்ட் அடமாவு, சிறுதானிய ச இது சத்து மாவு, இது எல்லாமே வந்து நான் வந்து போட்டுட்ருக்கேன். ஒரு கால் கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து கொடுத்துட்டு ஸ்லோலியே வச்சு தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு ஆஃப் பண்ண போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி சூப்பராக நமக்கு நல்லா இந்த அளவுக்கு பொரியல் மாதிரி ரெடியாக இருக்குது பாருங்கள். நமக்கு ஈரல் ஃப்ரை இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.